போகும்போது நல்லா போகுது, வரும்போது தள்ளிட்டு போறது பொழப்பா போச்சு.
இறங்க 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 இறங்க. தள்ளு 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 தள்ளு.
அட ஆமாங்க, நம்ம வண்டியில் பேட்டரி வந்து சுத்தமாக டவுன் ஆயிருச்சு. நம்ம வண்டி பேட்டரியை கொண்டு போய் செக் பண்ணதுக்கு நம்ம வண்டி பேட்டரி போயிருச்சு, புதுசு தான் போடணும்னு சொல்லிட்டாங்க. கம்பெனிலேருந்து வர பேட்டரி ஒன் இயர் தான் தாங்குது, அதுக்கு மேலே தாங்க மாட்டேங்குது. நம்ம வீட்டு பக்கத்தில் கோசாகுளம் போகிற வழியில் சாய் பேட்டரிஸில் தான் நம்ம பேட்டரி மாற்றணும். எதுக்காண்டி போய் நைட் ஒன் நைட்டாக நம்ம பேட்டரி மாற்றணும்னு பார்த்தோம்னா, மார்னிங் அஞ்சு மணிக்கு நம்மளுக்கு ட்ரிப் இருக்கனால நம்ம பேட்டரியை கையோட மாற்றியாச்சு. நம்மளும் காலையில் அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிச்சு கஸ்டமர் பிளேஸுக்கு போயிட்டோம். நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நம்ம ஐடிக்கு ஒரு ஃபாலோ தட்டி விட்டுருங்க. இன்னைக்கு மதுரையில் கஸ்டமர் பிக்கப் பண்ணிட்டு நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தோம்னா, அருப்புக்கோட்டையை தாண்டி விளாத்திக்குளம் தான் போக போகிறோம். நம்ம இன்னைக்கு போகும்போதே நம்ம ஏர்போர்ட்டை தாண்டி இருக்க கருப்பசாமி கோயிலில் சாமியை கும்பிட்டு நம்ம வண்டிக்கு ஒரு மாலையை கட்டிட்டு நம்மளும் கிளம்பிட்டோம். மார்னிங் நம்ம வெளில டீ குடிக்க நிப்பாட்டின ஸ்பாட்டு தான் கல்குறிச்சியில் இருக்க கஸ்தூரி மெஸ்ஸில் ஒரு டீ கடை இருந்துச்சு. அங்கே தான் நிப்பாட்டி இருந்தோம். அந்த ஊர் பெரியவங்க ஃபுல்லாக காலையில் டீ கடையில் உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்மளும் ஒரு லெமன் டீயை வாங்கி குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. மார்னிங் ஏறு வெயில் முகத்துக்கு நேரம் அடிக்கிறனால நம்ம சன்கிளாஸ் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு டிரைவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கஸ்டமரே ஒரு வழியாக ட்ராப் பண்ணியாச்சு. கஸ்டமர் வந்துட்டு இங்கே மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காண்டி தான் வந்திருக்காங்க. நம்ம போய் ஓரமாக மரத்துக்கடியில் காரை போட்டு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். மார்னிங் டிஃபனுக்கு வந்துட்டு சாப்பிட சொன்னாங்க. நம்மளும் இட்லி தோசையாக இருக்கும் நம்பி போய் உட்காந்தோம். பார்த்தா எட்டு மணிக்கே சாம்பார் சாதத்தை போட்டுட்டாங்க. சாம்பார் சாதம், வத்த குழம்பு, ரசம் இந்த மூணையும் வாங்கி சாப்பிட்டுட்டு நம்மளும் ஃபைனலாக பாயாசத்தோட முடிச்சுட்டு எந்திரிச்சு கிளம்பிட்டோம். மதியானம் ரெண்டு மணி ஆயிடுச்சு. நம்ம கஸ்டமர் லஞ்சுக்கு வர சொல்லியிருந்தாங்க. மார்னிங் சாப்பிட்ட மீல்ஸே போதும்ன்ட்டு கஸ்டமரை கூப்பிட்டு வந்துட்டு அவங்க வீட்டில் ட்ராப் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போங்க. டாடா, பாய் பாய்.